சார் சொல்லுங்கள் சார். சாரி சார், சொல்லுங்கள் சார். சார் சொல்லுங்கள். இப்போ ஐஎம்எட்ல எந்த விஷயத்தை மாற்ற முடியாதுன்றீங்க? நம்ம ஐஎம்எட்ல எந்த விஷயத்தை மாற்ற முடியாது?
ஒரு பேரூராட்சிக்கு ஒரு நிதி வருது.
ஆ
அந்த நிதியை வந்து முறைப்படி ஐயம்பேட்டில் செலவு பண்றாங்களா? ஒரு கேள்வி. ஒரு நிதின்னு வருதா இல்லையா?
ரைட் ரைட்
ஆமாம் சார்.
அந்த நிதியை
ஓகே, சொல்லுங்கள் சொல்லுங்க.
ஆ
முறையான செலவு இந்த ஐயம்பேட்டில் பண்றாங்களா?
நீங்கள் சொல்லி பாயிண்ட்டை முதல்ல சொல்லி வாங்க முழுசா.
செலவு பண்ணலை.
ஆ ரைட்டு
பேரூராட்சியில் என்ன செய்யறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
ரைட்டு, ஒன்று.
ரெண்டாவது, தெருவாரியா
ம் ம் சொல்லுங்கள்.
என்ன சுகாதார கேடு இருக்குது? சுகாதார கேடு அதில் ஏன் இருக்கு? ஒன்று, இந்த காவல்துறை
ம்
பசுதி கோயிலுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த ஐயம்பேட்டை சரியான முறையில் மெயின்டெனன்ஸ் பண்ணுதா? பண்ணலை.
ஹலோ. ம்
மறுபடி இந்த இங்கே இந்த இது வார்டில் இருக்கிறாங்க பாருங்க, அது அவங்க அவங்களுடைய பற்றாக்குறையை எடுத்து போய் சொல்லி அந்த வார்டு உள்ள வேலை அந்த எலெக்ஷன் டயத்தில் தான் நான் வார்டு நம்பரு, நான் அந்த வார்டுக்கு இந்த வார்டுக்கு அப்படின்னு பேசிக்கிறாங்களா ஒழிஞ்சு அவங்க இருக்கிறதா வேலை செய்யறதா தெரியுதா?
ம் ம் ம்
அவங்க எங்க இருக்கானுங்க தெரியும். ஒன்னாச்சு. ஒவ்வொரு இடத்துல பால்ட்டு அட்டன் பண்றாங்க, கடமைக்கு அட்டன் பண்றாங்க. இங்க பொத்துக்கிட்டு அடிக்குது, அங்க பொத்துக்கிட்டு அடிக்குது. எத்தனை வாட்டி நோண்டுறது, எத்தனை வாட்டி அடைக்கிறது?
இப்போ உங்களோட மேட்ரு என்னன்னு முதல்ல சொல்லுங்கள் முதல்ல அதை பற்றி.
கிழிஞ்சு போச்சுடா போடா. சரி, ஒண்ணு இல்லைங்க விடு. என் மேட்ரு இன்னும் இதுக்கு மேல சொல்லணும்.
அதான் க்ளீனாக சொல்கிறாரு இல்லைங்க.
என் மேட்ரு என்னன்னு இவர்கிட்ட சொல்லணுமா தனியா? ஐயா வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டு வரேன். சார் வந்து கரெக்டா இருக்குங்கிறாரு. அப்புறம் நீங்க வந்து உங்க மேட்ரு என்னன்னா புதுசா நான் என்ன சொல்றேன்?
நீங்கள் சொல்லுங்கள் சார், என்கிட்ட சொல்லுங்கள் சார். நான் நீங்கள் சொல்ல சொல்ல நான் யோசிக்க அப்சர்வ் பண்ணிக்கிறேன்.
முழுசா சொல்லுங்கன்னு தானே சொல்கிறேன் சார். சார் நீங்கள் முழுசாவது சொல்ல சொல்கிறேன் நான் உங்களை.
சொல்லுங்கள் சார்.
நான் வந்து ஆப்பான்னு சொல்லலை.
இல்ல, நீங்க உங்க மேட்ரு என்னன்னா அப்புறம் நான் என் மேட்ரு என்ன?
முழுசா உள்ள அப்படியே சொல்லிட்டே வாங்கன்னு தான் சொல்கிறேன்.
அது ஏங்க அவர் சொல்கிறது அவர் மேட்டராங்க சொல்லிட்டு இருக்காரு, பொதுவாக சொல்லிட்டு இருக்காருங்க.
பொதுவா சொல்றாங்க.
பொதுவாக சொல்கிறாரு, அவர் மேட்டரை சொல்லலைங்க.
உங்க மேட்ரு என்னன்னாக்கா எங்க மேட்ரு என்ன? எனக்கு என்ன பணம் வரலையா, பில் ஆகலையா?
ஐயையா, அதாவது நான் சொல்ல வரல. அதான் முழுசா சொல்லுங்க, என்ன ஓப்பனை சொல்லுங்க.
சரி சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்லுங்கள் சார்.
நீங்கள் சொல்லுங்க சார். நீங்கள் அதை பற்றி நான் ஒன்றும் ஆட் பண்ணல.
அதனால பொதுவாகவே ஒரு போலீஸ் வந்து ஒரு இடத்துல நிக்குது, பஸ்ஸுக்காரனை கட்டிக்கிறாங்களா இல்ல என்ன?
ம்
இந்த இடத்துல இப்படி டிராபிங்ல இவ்வளவு வேகமா போறீங்களே வர்றீங்களே, ஒரு பஸ்ஸுக்காரனை எவனாவது கேட்டிருக்காங்களா?
ஓ ம்
இல்லை.
முன்னாடி. ரெண்டாவது, இந்த ஊர்ல நானும் வந்து இவ்வளவு வயசாகுது எனக்கு, ஒரு பஸ் ஸ்டாண்டு முறைப்படி என்ன செய்யணும்? ஒரு பஸ் போய் நிக்கலாம், ஒரு பஸ் அங்கிட்டு ஒரு பஸ் நிக்குது, இங்கிட்டு ஒரு பஸ் நிக்குது. போறவனா பஸ் ஸ்டாண்ட்ல எவ்வளவு திணறான்.
பஸ் ஸ்டாண்டுன்னு ஒன்று இருக்குல்ல ஆரம்பத்திலே, அங்கிட்டு ஒரு bus stand Thanjavur bus stand, இங்கிட்டு ஒரு bus stand Kumbakonam bus stand.
வேலை இருக்குமா இருக்காதா? என்னங்கண்ணே?
இந்த ரெண்டு பஸ்ஸும் இப்படி நின்னா போற வர்றவன் எப்படி போடுறான்? அதுலயும் பூந்து ஒருத்தன் வர்றான், ரைட் சைடுல ஒருத்தன் வர்றான், லெஃப்ட் சைடுல ஒருத்தன் வர்றான். ராங்கா முறையா போறவன் எப்படி போவான்?
ம்.
அவசர ஆத்திரத்துக்கு யாராவது கேட்டுட்டாங்களா?
ஆ சரிங்க, அடிக்கண்ணே. ஆ ஆ சரி, எனக்கு 7 மணிக்கெல்லாம் அனுப்பிவிடுங்க.
ரைட். இது அவசரப்பட்டு இப்ப அவசரப்பட்டு இந்த குளத்தை டெண்டர் விட்டாங்க. இந்த டெண்டர் போட்டு வெட்டினாங்க. இதுக்கு இப்ப குளம்னு வெட்டினதுக்கு அப்புறம் தண்ணி இருக்கா?
அதான்
தண்ணி வர்றதுக்கு வாய்க்கா இருக்கா? குளம்னா என்ன? மழை பெஞ்ச தண்ணி தண்ணி திடீர்னு நாடுறதுக்கா? குளம்னா வெட்டினா வாய்க்கா, முதல்ல வாய்க்கா ஆத்து தண்ணி உள்ளார வரும்.
கொடுத்தாங்க. இல்லை.
அது குளம்னு ஏன் வெட்டுற சொல்லுங்க? அந்த குளத்துல கொண்டு வந்து மக்காத குப்பையை கொண்டு வந்து கொட்டுறாங்க. இப்ப அது வேண்டாம், அது மக்காமலே அது கிளம்புது வெட்ட வெட்ட. இப்போ அது குளமாக்கியாச்சு. குளமா ஆக்கினது அது குளமா குளமா கிணறா?
சொல்லுங்க, சொல்லி வாங்க. அதான் காலை வாங்கிட்டு இருந்தேன்.
ரைட்டு. இது இந்த வழி ஒரு ஒவ்வொரு வாய்க்கா இருக்கு. அந்த வாய்க்கால்ல அந்த வாய்க்கா முறையா கிராமத்துக்கு போற வாய்க்காலா, அவங்கவுங்க சாக்கடை வாய்க்காலா? பேரூராட்சி கவனம் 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 குறைவுக்கு சொல்றேன், கவனத்துக்கு உண்டான செய்தியை சொல்றேன். நான் சும்மா சொல்ல, ஏரியா வாரியா கட்டுறேன். அங்க அங்க உடச்சுக்கு தான் ஊத்துது தண்ணி. பார்த்துக்கிட்டே இருக்கும், வெட்டிக்கிட்டே இருக்கான், நோண்டிக்கிட்டே இருக்கான். இது என்னங்க, இது ஒரு பால்ட்டா? எங்க ஏரியாவில் சூலமங்கலத்து ஏரியாவில் 10 வாட்டி நோண்டிருக்கான் ஒரு ரோட்டை. போக்குவரத்துக்கு என்ன சௌரியம் இருக்கு?